ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி சேலம் கார்பரேஷன் லிமிட்டுக்கு ரொம்ப பக்கமாக நியர்பையில் அமைஞ்சிருக்கிற ஒரு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு பெற்ற கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த லேஅவுட் சேலம் கொண்டப்பநாயக்கம்பட்டியில் அமைஞ்சிருக்கு. சைட்டுள்ள என்ட்ரானதும் மெயின் ரோட்ஸ் எல்லாம் 33 அடி நல்லா அகலமான தார் சாலைகளும் கட் ரோடெல்லாம் 23 அடி தார் சாலைகளும் கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட் சுற்றிலும் நல்லா இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதியில் இருக்குது. ஸோ நமக்கு பொல்யூஷன் இல்லாமல் நல்ல பீஸ்ஃபுல்லான ஒரு லொக்கேஷன். இந்த லேஅவுட்ல இருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல்ஸ் அண்ட் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது. சுற்றிலும் தென்னந்தோப்பு நடுவில் இந்த லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்டில் டோட்டலாக 30 வீட்டு மனைகள் இருக்குது. ரோடோட ரெண்டு சைடும் இந்த மாதிரி மரங்கள் வச்சுருக்காங்க. அண்டு ஒவ்வொரு வீட்டு மனைக்குமே தனித்தனி பைப்லைன் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டை நேரில் பார்க்குறதுக்கு மற்றும் இந்த சைட்டை பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும்.